வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டிலேருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 Acre farm land. இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுது பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் இடைக்கழிநாடு பேரூராட்சியில் கடப்பாக்கம் வில்லேஜில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. கடப்பாக்கம் ECRலேருந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டரில் ப்ராப்பர்ட்டி வந்துடும். சென்னையிலேருந்து வரும்போது 95 கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது 30 கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி வந்துடும். சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, சிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்தீங்கன்னா 120 மரங்கள் வந்துடும். ஃபார்மாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதில்ல. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் ப்ராப்பர்ட்டி. மாமரத்துலேயே பார்த்தீங்கன்னா 7 வகையான மாமரம் இருக்குது. டோட்டல் மாமரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 45 மாமரங்கள் வந்துடும். தென்னை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா 3 வகையான மரங்கள் இருக்குது. குட்டை நெட்டை, செவ்வல் நீர், நாட்டு ரக மரங்கள் எல்லாமே ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மரமும் வைக்க வேண்டிய தேவை இருக்காது. எல்லா மரமும் ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் வந்துடும் நமக்கு. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். எல்லா மரமும் இருக்குது. சாத்துக்குடி, எலுமிச்சை, சப்போட்டா, கொய்யா, நாவை, நெல்லி மரம், இந்த மாதிரி எல்லா வகையான மரங்களும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்போட்டா மரங்கள் பார்த்தீங்கன்னா 25 மரங்கள் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ப்ராப்பர்ட்டிக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள் வச்சுருக்காங்க அழகுக்கு. நீங்கள் கீழே இருந்து பறிக்கிற மாதிரி மாங்காய்களும் காய்ச்சி இருக்குது. நீங்கள் ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்தளவுக்கு ப்ராப்பர்ட்டி நல்லாயிருக்கும். ஃபுல் க்ரீனிஷாக இருக்கும். இடைக்கழி நாட்டிலேயே கடப்பாக்கம் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் உங்களுக்கு எங்கேயுமே ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. இந்த மண் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செடி வச்சாலுமே வந்துடும். அந்தளவுக்கு ஒரு நல்ல மண் இது.
ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் காம்பவுண்ட் வந்துடும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேட்டும் வந்துடும் நமக்கு. பீச் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டரில் நமக்கு பீச் வந்துடும். நெல்லிக்காய் மரமும் நமக்கு வந்துடும். இந்த ரகம் பார்த்தீங்கன்னா முழு நெல்லி சொல்லுவாங்க. 800 மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், மார்க்கெட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. 1.5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஆலம்பாரா கோட்டை இருக்குது பீச் பக்கத்தில். 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஆலம்பாரா ரெசார்ட்டும் இருக்குது. 100 அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு போரும் ஒன்று இருக்குது. 1 ஏக்கர் ஃபுல்லாகவே இந்த போரில் தான் தண்ணி வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக இறைச்சாலுமே தண்ணி வத்தாத வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கருவேப்பிலை இது. சப்போட்டாவிலே பார்த்தீங்கன்னா 2 வகை மரங்கள் இருக்குது. பால் சப்போட்டா, நார்மல் சப்போட்டா ரெண்டும் இருக்குது. நல்லா திராட்சை கொத்து மாதிரி நமக்கு சப்போட்டா காய்ச்சிருக்கு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழ மரம். சீத்தாப்பழத்திலே பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. நார்மல் சீத்தாவும் இருக்குது, ஹைப்ரிட் சீத்தாவும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸுமே கடையில் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. எல்லாமே ப்ராப்பர்ட்டிலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெகோஷியபிள் பண்ணியும் ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்கி தரலாம். சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா மரத்திலே பழுத்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துடைய ஃபுல் டீட்டெயில் தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன். வீடு கட்டுறதுக்கு ஃபேஸும் விட்டுருக்காங்க. ஸ்டார் ஃப்ரூட்ஸ், பாதாம் மரம் எல்லாமே ப்ராப்பர்ட்டியில் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. ஹைப்ரிட் நாவ மரமும் நமக்கு வந்துடும். இபி லைனும் ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. தார் ரோடு ஃபேஸிங்லேயே நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்துடும். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 180 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். 2 பேராக சேர்ந்து கூட இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். Thank you.